ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ராக்கோலி பொரியல் தான் செய்ய போகிறேன். ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டு வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக வெட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை மிளகா பார்த்திங்கன்னா இடித்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாங்க. சோம்பு போட்டு முடித்தோடனே வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. பார்த்திங்கன்னா நம்ம ப்ராக்கோலியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சில்லி பவுட்ரு போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக தனியா பொடி, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்திருக்கு. கடைசியாக அந்த காயெல்லாம் எடுத்துட்டு ஒரு பிடி சோறு போட்டு இந்த கடாயில் சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மசாலா வேஸ்ட் பண்ண வேணாம். நான் அப்படி தான் சாப்பிடுவேங்க. இதுக்கு ஹைலைட்டே வெங்காயம் நிறைய போடணும், அதுதான் சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா சூப்பராக நம்மளோட காலிஃப்ளவர் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இனி சூடாக சாப்பாடுக்கு வச்சு சாப்பிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூடாக சோறு, கொஞ்சமாக கத்திரிக்காய் குழம்பு வச்சுருக்கேன், காரக்குழம்பு. இங்கே நான் பொரியல் வச்சுருக்கேன், ஒரு முட்டை. இதாங்க லஞ்ச் மெனு. லஞ்ச் பாக்ஸு இதான் நான் கிளறி கொடுத்து அனுப்ப போகிறேன். இதேமாரி நீங்களும் ப்ராக்கோலி கிடச்சா இப்படி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காலிஃப்ளவரை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்ங்க.